Hi friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டியோட நிறைவு பூஜை ஏழாம் நாள். இன்றைக்கி தான் கந்த சஷ்டி விரதத்தை நான் முடிக்கிறேன். இது காலையிலேயே நான் எழுந்திரிச்சு ரெடி ஆகிட்டு ஐயனுக்கு வந்து அபிஷேகம். இன்றைக்கி அஞ்சு வகையான அபிஷேகம் பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டு பால், அப்புறம் தயிர், விபூதி, மஞ்சள், குங்குமம், அஞ்சு இதால் அபிஷேகம் பண்ணிவிட்டு ஒவ்வொரு அபிஷேகம் தீப துபாரணை காட்டிட்டு ஐயனை வந்து எப்பயும் போல் மனையில் வச்சு சாமி கும்பிட்டுட்டேன். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் பண்ணியிருந்தேன். சரியாக தப்பான்னு தெரில, ஐயன் ஏற்றுப்பார். இன்றைக்கி தான் நிறைவு பூஜை. நான் வந்து வீட்டில் வந்து இலை போட்டு சாப்பிடல. நாங்கள் நேற்றே சஷ்டிக்கே சூரசம்ஹாரத்துக்கே அந்த மாதிரி படையல் பண்ணி சாப்பிட்டாச்சு. அதுக்கான வீடியோ வந்து நான் அடுத்து போஸ்ட் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து நான் கோயிலுக்கு போயிட்டேன். கோயிலில் வந்து திருக்கல்யாணம் நடக்குது எங்கள் ஊரில். கல்யாண முருகர் வள்ளி தேவயானைக்கு திருக்கல்யாணம் நடக்குது. அதனால் நான் அங்கே போய் அங்கே உள்ள ஐயனை மனசார பிரார்த்தனை பண்ணிவிட்டு அங்கே போய் விரதத்தை நான் முடிச்சுப்பேன். அன்னதானத்தில் சாப்பிட்டுட்டு தான் விரதத்தை வந்து பூர்த்தி பண்ண போகிறேன். நான் வந்து மிளகு விரதமோ பால் பழம் விரதமோ எடுக்கலை, சாப்பாடு விரதம் தான் எடுத்திருந்தேன். நைட்டு நம்ம என்ன சாப்பாடு பண்ணுறோமோ அதை சாப்பாடு பண் அதை சாப்பிட்டு தான் நான் விரதத்தை எடுத்திருந்தேன் நேற்று. அதனால் நான் தலவாழை எடை போட்டு விரதத்துக்குன்னே சமைச்சு சாப்பிட்டாச்சு. இன்றைக்கி வந்து கோயிலில் வந்து உண்டுங்கிறதுனால நான் கோயிலில் போய் திருக்கல்யாணமும் பார்த்துட்டு அங்கே அன்னதானம் சாப்பிட்டுட்டு அங்கே உள்ள பூஜையை பார்த்துட்டு கந்த சஷ்டி விரதத்தை வந்து முழுமையாக பூர்த்தி பண்ண போகிறேன். நீங்கள் யார் யாரெல்லாம் என்னென்ன பூஜை பண்ணீங்க, என்னென்ன விரதம் எடுத்தீங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எனக்கு சப்ஸ்கிரைபர் ஒவ்வொரு ஆள் ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு ஆள் இன்க்ரீஸ் பண்ணுறப்ப எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. ஒரு சப்ஸ்கிரைபர் இருந்தாலும் எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. Thank you so much. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே என் மனமார்ந்த நன்றி. என்னால் ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. ரெண்டு குழந்தைங்கள பார்க்குறதுனால என்னால் சாப்பிடாம விரதம் எடுக்க முடியலை. நிறைய பேர் கடினமான விரதம்லாம் எடுத்திருப்பீங்க. யாரெல்லாம் விரதம் எடுத்தீங்களோ, யாரெல்லாம் விரதம் எடுக்காமல் வழிபாடு பண்ணீங்களோ, அவங்களோட எல்லார் வேண்டுதல்லையுமே ஐயன் பூர்த்தி பண்ணணும்னு நானும் மனசார இன்றைக்கி வேண்டிக்கிட்டேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சற்கோணம் போ கோலம் போட்டு, நேற்றும் போட்டு இன்றைக்கும் போட்டேன். சற்கோணம் கோலம் போட்டு அதுலேயே சரவண பவன் எழுதி அதுலேயே நான் ஆறு விளக்கு வேல் விளக்கு போட்டுட்டு தான் என்னோடய பூஜையை முடிச்சுக்கிட்டேன். இன்றைக்கி வந்து சிம்பிளான பிரசாதம், கற்கண்டு பால் மட்டும் தான் பண்ணியிருந்தேன். நேற்று வந்து ஐயனுக்கு பிடிச்ச கந்தரப்பம் பண்ணியிருந்தோம். அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. இந்த வருஷம் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறது எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. Thank you so much. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது வரைக்கும் ஆதரவு கொடுத்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.